இந்திரா காந்தியையும் நேருவையும் சந்தித்த கட்சி திமுக. விஜய்க்கெல்லாம் திமுக பயப்படாது என்று தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தவெகவை பார்த்து திமுக பயந்துவிட்டது என விஜய் கூறியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், இந்திரா காந்தியையும் நேருவையும் சந்தித்த கட்சி திமுக, எனவே விஜய்க்கெல்லாம் திமுக பயப்படாது என்று தெரிவித்தார்.
எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கெல்லாம் பயப்படுறதில்ல திமுக. ஆனானப்பட்ட அம்மையார் இந்திரா காந்தியும் நேருவையும் சந்தித்த கட்சி திமுக. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு பூத்துகளிலும் பூத் ஏஜென்ட் உட்காரக்கூடிய அளவுக்கு கிளைகள் கொண்ட இருபெரும் மிகப்பெரிய கட்சிகளாக ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக தான். விஜய் அவர்கள் தேர்தலுக்கு வருகிறார், தேர்தலை சந்திக்க போகிறார். இந்த தேர்தலில் அவருக்கு மக்கள் எவ்வாறு வாய்ப்பு அளிக்கிறார்கள், எத்தனை லட்சம் வாக்குகளை அவர்கள் பெறுகிறார் என்பதை குறித்து தான் ஒரு நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் அதை குறித்து நாம் கருத்து சொல்ல முடியும். இப்போது அவர் நிரூபிக்கப்படாத தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு புதியதாக வந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்.